மரகத பதுமையன்றோ எங்கள் அன்னை மீனாட்சி, மங்கை அவள் கருணையன்றோ மதுரையில் மாட்சி.
கடந்த ஐநூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன் மதுரை அருகில் வேம்பத்தூர் என்ற ஊரில் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அம்பிகையின் மந்திரத்தை லட்சம் முறை உருவேற்றியதால் அம்பிகை அவருக்கு தரிசனம் தந்து அருள் பாலித்தாள். இதனால் கவிஞராக மாறிய இவரை கவிராஜ பண்டிதர் என்றே எல்லோரும் அழைத்தனர். மனைவியை இழந்த கவிராஜர் ஒரு சமயம் தன் மகள் மீனாட்சியை தங்கையின் பொறுப்பில் விட்டுவிட்டு காசிக்கு புறப்பட்டார். வழியில் ஓய்வெடுப்பதற்காக மரத்தடியில் தங்கினார். அப்போது அவர் மகள் மீனாட்சி கையில் சில பாத்திரங்களுடன் அங்கு நின்று கொண்டிருந்தாள். அதிர்ந்த கவிராஜர், நீ ஏம்மா என் பின்னால வர? காசி என்ன பக்கத்துலையா இருக்கு? போயிட்டு உடனே திரும்ப எப்படியும் ஆறு மாசம் ஆகுமே என்றார். மகளோ, உங்களை விட்டு நான் மட்டும் தனியா இருக்க மனசு வரலப்பா, நானும் கூட வந்து உங்களுக்கு உதவியா இருக்கேன் என்றாள் அழுத்தமாய். வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டார் கவிராஜர். போகும் வழியெல்லாம் தந்தைக்கு உணவு சமைத்து துணி துவைத்து கொடுத்து உதவியாக இருந்தாள் மீனாட்சி. இருவரும் காசியை சென்றடைந்தனர். கங்கையில் நீராடுவதும் விஸ்வநாதர் விசாலாட்சி தரிசனமுமாக நாட்கள் போயின. ஒரு நாள் இருவரும் கடை வீதி வழியாக சென்றபோது தனக்கு வளையல் வாங்கி கொடுக்க கூறினாள் மீனாட்சி. கவிராஜர் மனம் வருந்தினார். கையில் காசில்லை, என்ன செய்வது என திகைத்த போது அங்கே தமிழ் பேசும் ஒருவர் வந்து சிறுமி மீனாட்சிக்கு வளையல் வாங்கி கொடுத்து மறைந்தார். இருவரும் காசி தரிசனத்தை முடித்து ஊருக்கு திரும்பினர். வழியில் முதலில் தங்கிய மரத்தடியை அடைந்த போது ஓய்வெடுப்பதற்காக அமர்ந்தார் கவிராஜர். அப்போது, அப்பா நீங்க மெதுவா வாங்கோ, நான் முன்னாடி போறேன் என்று சொல்லி சிட்டாக பறந்தாள் மீனாட்சி. கவிராஜர் பார்வையில் இருந்து மறைந்ததும் அக்குழந்தை பழுத்த சுமங்கலியாக மாறியது. ஆம், மகள் வடிவில் வந்தது அம்பிகையே. அந்த சுமங்கலி பெண் நேரே கவிராஜரின் தங்கை வீட்டை அடைந்து, அம்மா, உங்க அண்ணா இந்த வளையல்களை உங்ககிட்ட தரச் சொன்னார் என்று கூறி வளையல்களை கவிராஜரின் தங்கையிடம் கொடுத்து மறைந்தாள்.
சற்று நேரத்தில் கவிராஜர் வந்ததும் அவரது தங்கை, அண்ணா, நீ போனதிலேருந்து உன் பொண்ணு படுத்த படுக்கை ஆயிட்டா என்றாள். இதை கேட்டதும் அதிர்ந்த கவிராஜர், என்ன சொல்ற? மீனாட்சி எங்கூட தானே காசிக்கு வந்து அப்பப்ப சமைச்சு போட்டு வளையல் கூட வாங்கினாளே என்று திகைப்போடு விவரித்தார். தங்கையோ, என்னன்னா சொல்ற? மீனாட்சி இங்கே தானே இருக்கா? கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு சுமங்கலி மாமி வந்து நீ கொடுத்ததா சொல்லி இந்த வளையல்களை தந்துட்டு போனாளே என்று விவரித்தார்.
தமிழ் கவி மனம் குளிர தாதியை போல் நடந்தாள். தந்தைக்கு மகளாக காசிக்கு உடன் விரைந்தாள். தமிழ் கவி மனம் குளிர தாதியை போல் நடந்தாள். தந்தைக்கு மகளாக காசிக்கு உடன் விரைந்தாள். வேம்பத்தூர் கவிராஜர் எங்கள் வீரை கவியினையே வளையவளோ வந்தே கை வளையலும் வாங்கி சென்றாள். வேம்பத்தூர் கவிராஜர் எங்கள் வீரை கவியினையே வளையவளோ வந்தே கை வளையலும் வாங்கி சென்றாள்.
உண்மை புரிந்த கவிராஜருக்கு மெய் சிலிர்த்தது. கண்களில் நீர் வழிய அம்பிகையை வணங்கினார். இவர்தான் ஆதிசங்கரின் சௌந்தரியலகரி பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர். என்னே அன்னையின் கருணை. மீனாட்சி சரணம்.
மரகத பதுமையன்றோ எங்கள் அன்னை மீனாட்சி, மங்கையவள் கருணையன்றோ மதுரையின் நன்மாட்சி.